வணக்கங்க. பனை திருவிழாவில் கடைசியாக கார்த்தி சுற்றினாங்க இல்லைங்களா, அதெல்லாம் சுற்றி முடிஞ்சதும் ஒரு சின்ன நிகழ்ச்சி. ஒன்றும் இல்லை, இந்த சொக்கப்பானையை கொளுத்தி அதை சுற்றி எல்லாரும் இசைக்கு ஏற்றா போல் நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் இருக்க ஒரு அஞ்சு பேர் இன்னும் ஒரு அருமையான நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. நம்மளுக்கு மட்டும் இல்லாத குழந்தைங்களுக்கும் அந்த புரிதலை கொண்டு போய் சேர்ந்துருந்தாங்க. அது என்ன நிகழ்ச்சின்றதை இந்த வாரத்தில் பதிவிடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சரி, இ இவங்க இந்த நிகழ்ச்சியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியணும்னா இந்த வாரத்துடைய காணொலியை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. இவங்க அருமையான ஒரு சின்ன புரிதலை பசங்களுக்கு கொண்டு போய் சேர்ந்துருந்தாங்க. இவங்களுடைய நிகழ்ச்சி உண்மையாலுமே வித்தியாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் இந்த வாரம் பாருங்கள், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.